Mayiladuthurai Koorainadu Thiruvalluvarpuram ஆற்றங்கரை தெருவைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் பொது இடத்தில் ஆபாச வார்த்தைகளை சத்தமாக பேசியதை அதே தெருவைச் சேர்ந்த மாரி செல்வம் 36 என்பவர் கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மதுபோதையில் இருந்த ராஜேந்திரன், அவரது நண்பர்கள் கூரைநாடு கிட்டப்பா தெருவைச் சேர்ந்த சேது, சூர்யா ஆகிய மூவரும் 2020 மே 7ஆம் தேதி மாரி செல்வத்தை கத்தியால் குத்தி கொலை செய்தனர். இது தொடர்பாக 3 பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து மயிலாடுதுறை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இவ்வழக்கு சனிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிபதி சத்தியமூர்த்தி இவ்வழக்கில் ராஜேந்திரன், சேது, சூர்யா ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்மானித்து 3 பேருக்கும் ஆயுள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டார். இதையடுத்து 3 பேரையும் போலீசார் கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் அரசு சார்பில் மாவட்ட அரசு வழக்கறிஞர் ராம சேயோன் ஆஜரானார்.
காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட மயிலாடுதுறை கூரைநாடு திருவள்ளுவர்புரம் ஆற்றங்கரை தெருவை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவருக்கும் மாரிச்செல்வம் என்பவருக்கும் கடந்த 7/5/2020 அன்று இரவு 8 மணி அளவில் வாய் தகராறு ஏற்பட்டு அதன் காரணமாக ராஜேந்திரன், சேது, சூர்யா ஆகிய மூவரும் சேர்ந்து மாரிச்செல்வத்தை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டார்கள். இந்த வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று அரசு தரப்பில் 17 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு ஒரு சாட்சி கூட பிறை சாட்சி ஆகாமல் அரசு தரப்பை ஆதரித்து முடிவாக இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் கொலையில் ஈடுபட்ட ராஜேந்திரன், சேது, சூர்யா ஆகிய மூவருக்கும் ஆயுள் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதித்து தண்டனை வழங்கினார். இது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஏற்பட்ட பிறகு பெறப்பட்ட 25வது ஆயுள் தண்டனை வழக்காகும். நான் அரசு வழக்கறிஞராக பொறுப்பேற்று பெறக்கூடிய 25வது ஆயுள் தண்டனை வழக்காகும். அது மட்டுமல்ல, 2020 அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற கொலைக்கு இப்பொழுது திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெறப்பட்டு தமிழகம் அமைதி பூங்கா என்பதை நிரூபித்திருக்கிறோம்.